போராடப் போகிறீர்கள் இயக்கங்களே? இதிலிருந்து சமூகத்தை எப்போது பாதுகாப்பதற்கு உங்களுடைய உயிர்களை அர்ப்பணிக்கப் போகிறோம் என்று சொல்லப் போகிறீர்கள்? என் எதிர்கால சமூகம் போதையிலும் அந்நியத்திலும் அசிங்கத்திலும் ஆபாசத்திலும் அசிங்கமான காட்சிகளிலும் இசைகளிலும் சினிமாக்களிலும் மூழ்கி நாசமாகிக் கொண்டிருக்கிறது. இதை குறித்த கவலை இல்லாமல், இதை குறித்த விழிப்புணர்வு இல்லாமல், இந்த பாவங்களிலிருந்து சமூகத்தை தடுப்பதற்குரிய அறிஞர்களையும் தலைவர்களையும் உருவாக்காமல் எந்த சமூகத்தை வெற்றி பெற செய்ய போகிறோம்? தூபு இலல்லாஹ். நீ போதையை உட்கொண்டிருந்தால் உன் சமூகத்தின் நிலைமையை கொஞ்சம் நினைத்து பார்த்துக்கொள். ஒரு பச்சிளம் குழந்தை கசாவில் பாலஸ்தீனத்தில் கொலை செய்யப்படுகிறது அநீதத்தால். இதற்கான உதவியை நீ செய்ய வேண்டும் என்றால் நீ காசு பணத்தை நீ அங்கு போய் போராடவெல்லாம் வேண்டாம். இருக்கக்கூடிய பாவத்தை விடு, விடு பாவத்தை, தூக்கி எறி அந்த பாவத்தை. உன் கண்ணை ஆபாச படங்களில் இருந்து மூடிக்கொள். சமூகத்திலும் ஆணும் ஆணும் திருமணம் செய்யக்கூடிய, ஆணும் ஆணும் ஒன்று சேரக்கூடிய, பெண்ணும் பெண்ணும் ஒன்று சேரக்கூடிய கே, லெஸ்பியன் போன்ற பழக்கங்களும் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஒரு சமூகம் தன்னை அழிப்பதற்கு என்ன என்ன பாவங்களை எல்லாம் ரப்பிடத்திலே காட்ட வேண்டுமோ அதையெல்லாம் திறந்து காட்டிக் கொண்டிருக்கிறது. நான் பாவம் செய்யவில்லை, நான் பயானுக்கு வந்துட்டேன், அவன் தான் பப்புல உட்கார்ந்து பாவம் செஞ்சுட்டு இருக்கிறான், அவன் களிமா சொல்லியிருந்தான்னா ஒத்த கூஃபித்னத்தன், பயந்து கொள் சோதனையை தனிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஒரு சோதனை அல்லாஹ் இறக்க வேண்டும் என்றால் அதில் நல்லவர்கள் இருந்தாலும் அல்லாஹ் அந்த பாவங்களை கொண்டு அந்த சமூகத்தை சோதிப்பான். என் பாவம் என் சமூகம் அழிவதற்கு காரணமாகாமல் இருந்தால் போதும். நான் சமூகத்திற்கு நலவு செய்யவில்லை என்றாலும், மேடையில் ஏறி பிரச்சாரம் செய்யவில்லை என்றாலும், பாவத்திலிருந்து ஒதுங்கிக் கொண்டு என் சமூகத்திற்கு நான் உதவி செய்தால் போதும். தவறான எண்ணங்களும் காட்சிகளும் வரும்போது அந்த குழந்தையின் கதறல் சத்தத்தை பார். பசியால் நடக்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார். உன் நாட்டில் உணவை கொண்டு, ஆடையை கொண்டு, உரிமைகளை கொண்டு, நிலத்தை கொண்டு நீ தாக்கப்படக்கூடிய இந்த எதிர்ப்புகளை கொஞ்சம் நினைவில் கொள். எதிர்கால சமூகம் உருவாகி கொண்டிருக்கிறது. இது தரைமட்டமாக்குவதற்குரிய எல்லா முயற்சிகளும் ஆபாசங்களை கொண்டும், போதைகளை கொண்டும், சினிமாக்களை கொண்டும், இசைகளை கொண்டும், அல்லாஹுவை விட்டும் மறுமையை விட்டும் திசை திருப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய போர் நம் மீதும் தொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தூபு இலல்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அல்லாஹ் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினால் அல்லாஹ் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் நன்மையாக்கி தந்து விடுவான். தூபு இலல்லாஹ், அல்லாஹ்வை நோக்கி தௌபாவை கொண்டு வாருங்கள். நூஹ் சொன்னார், தௌபா செய்யுங்கள், இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் வானங்கள் பூமிகளில் இருந்து அருட்கொடையை கொண்டு வருவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா. அந்த கூட்டம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு, அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், அல்லாஹ்வை தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், ஈமான் கொண்டு தக்குவாவை கொண்டு பயந்திருந்தால், லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தின் மினஸ் ஸமா, அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் திறந்து வைப்பான். பரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், தக்குவாவை கொண்டும் ஈமானை கொண்டும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பலப்படுத்தினால் லபரக்காத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த், அல்லாஹ் வானங்கள் பூமிகளுடைய பரக்கத்தை உங்களுக்கு திறந்து வைப்பான். இயன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தால் யாரும் அந்த உதவியை மிகைக்க முடியாது. வையஹ்துலுக்கும், அல்லாஹ் கைவிட்டு விட்டால் எந்த தலைவர்கள் உங்களுக்காக குரல் கொடுத்தாலும், எந்த மக்கள் உங்களுடைய உரிமைகளுக்காக போராடினாலும், யார் உங்களுக்காக எழுந்து நின்றாலும், ஃபமன் தல்லதி யன்சுருக்கும் மின் பஅதி, அல்லாஹ்வை விட யார் உங்களுக்கு உதவி செய்துவிட முடியும்? அதற்கு பிறகு அல்லாஹ்வை தவிர யார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்? அல்லாஹ் உதவி செய்வான். வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன், முஃமின்களுக்கு உதவி செய்வது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்ட கடமை. இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும், நீங்கள் உதவி செய்தால் அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கு உதவி செய்யுங்கள், ஈமானை கொண்டு செய்யுங்கள், தௌபாவை கொண்டு செய்யுங்கள், நல்லவர்களாக மாறி செய்யுங்கள், பாவங்களை விட்டு செய்யுங்கள். அல்லாஹ்விடத்திலே மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக, ரசூலுடைய மார்க்கத்திற்காக, அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். தீனோடும் பள்ளிகளோடும் நல்ல அறிஞர்களோடும் சிறந்த தலைமைத்துவத்தோடும் சமூகத்துடைய விழிப்புணர்வோடும் நிர்வாகத்துடைய திறமையில், பொருளாதாரத்துடைய திறமையில், தலைமைத்துவத்துடைய திறமையில், நீதியின் திறமையில் சமூகத்துடைய வாலிபர்களை உருவாக்க வேண்டிய கட்டாய சூழல் இருக்கிறது. பொருளாதாரத்தில் சமூகம் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீதி நிர்வாகத்தில் சமூகம் தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்களை சந்திப்பதற்கு முன்னால் சிறந்த தலைவர்கள் தலைமைத்துவ பண்பில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். நிர்வாக திறமையில் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தன் வாழக்கூடிய நாட்டில் தன்னால் பலன் கிடைக்கக்கூடிய மக்களாக, தன் ஈமானை கொண்டவர்களை அரவணைத்துக் கொள்ளக்கூடிய மக்களாக மாறினால் இந்த நாடும் இந்த மக்களும் இந்த உலகமும் நமக்காக குரல் கொடுக்கும் எப்போதும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பலப்படுத்துவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஈமானை அல்லாஹ் உயர்த்துவானாக. நம்முடைய கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவானாக. நலவும் நன்மைகளும் இருந்தால் இந்த உரையில் அது அல்லாஹ்வின் புறத்திலிருந்தும் அவனுடைய மார்க்கத்தின் புறத்திலிருந்தும் உருவானவை. தவறுகளும் தவறுதலான வார்த்தைகளும் இருந்தால் அது என்னிடமிருந்தும் ஷைத்தானிடமிருந்தும் உருவானவை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சீர்படுத்தட்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் கண்ணியத்தையும் என்னுடைய அந்தஸ்துகளையும் என்னுடைய சிரமங்களையும் அல்லாஹ் நீக்கட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். ஒரே ஒரு செய்திதான், இதை சுமந்து செல்லுங்கள் இந்த உரையில் போதும். ஒவ்வொருவரும் மனதில் கை வைத்து சொல்லுங்கள், நாளை மறுமையில் சொல்லுங்கள், அல்லாஹ் என்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை கொண்டுதான். அல்லாஹ் நாளை மறுமையில் என்னை விசாரிக்கக்கூடிய முதல் விசாரணை தொழுகையை கொண்டுதான். இதில் நான் சீரானால் அல்லாஹ் என்னை முழுவதும் சீர்படுத்துவான். அல்லாஹ் இதில் நான் சீர்கெட்டு விட்டால் அல்லாஹ்விடத்தில் வேறு எந்த நன்மைகளும் இல்லை என்னை சீர்படுத்துவதற்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அந்த அருளை செய்யட்டும். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஒரு அழைப்பிற்காக நான் முதலே சொன்னதா, இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாது.